பொட்டுக்கடலை மசாலா பொரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Raji Akka kitchen. பொட்டுக்கடலைனாலே பசங்க சாப்பிடவே மாட்டேன்னு அடம் பண்ணுவாங்க. நம்மளால் டெய்லி பேசிஸில் பொட்டுக்கடலை எடுத்துக்கிறது உடம்புக்கு நல்லது. அதனால் நம்ம சட்னி மட்டும் செய்வோம். ஆனால் சட்னியில் சேர்த்துருக்கோங்கிறனால அந்த சட்னியே வேண்டான்னு சொல்லிடுவாங்க. நமக்கு எப்படின்னா இந்த பொட்டுக்கடலையில் உள்ள சத்தை பசங்களுக்கு கொடுக்கறதுன்னு யோசிச்சு யோசிச்சு மண்டை குழம்பியே போயிடுங்க. அப்படி கண்டுபிடிச்ச ரெசிபி தாங்க இது. சைலண்ட்டாக இந்த ரெசிபியில் கடைசியில் சேர்த்து கொடுத்துருங்க. சேர்த்து கொடுத்துட்டிங்கன்னா அவங்களுக்கு சேர்த்துருக்கோங்கிறதே தெரியாது. ஆனால் நம்ம கொடுக்குற ரெசிபியிலோட ஸ்நாக்ஸு ஃபுல் டப்பாவும் காலியாயிடும், அது கேரண்டி. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மிதமான சூட்டில் எண்ணெய் சட்டியை சூடு பண்ணிவிட்டு வாசனை இல்லாத எண்ணெயை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அது கூட ஒரு கப் அளவு பச்சை வேர்க்கடலை அதை முழுசாக சேர்த்து மிதமான சூட்டில் மேலே உள்ள தோல் வெடித்து நல்லா செவந்து வரும். அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் 10 பல்லு பூண்டை இடித்து அதையும் அதே மாதிரி செவக்க வறுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை. கருவேப்பிலை முடிக்கு ரொம்ப நல்லது. ஸோ இதிலெல்லாம் சேர்க்கும்போது நிறையா சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே நம்ம வறுத்து எடுத்துட்டோம். இதுக்கப்புறம் அந்த எண்ணெய் மிச்சம் இருக்கிறதுல மஞ்சத்தூள் மிளகாத்தூளை சேர்த்து உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த சூட்டுலேயே கலர் மாறாமல் அந்த கார நெடி போயிடும். இப்போது ஏற்கனவே நம்ம பொரி எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த பொரி எடுத்துகிட்டு இப்போ ஒன்று ஒன்றா வறுத்து வச்சுருக்க வேர்க்கடலை, பூண்டு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, நம்ம எண்ணெயில் பொரிச்செடுத்த மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இதை ஒன்று சேர்த்து எல்லாம் இதை ஃபஸ்ட்டு இந்த ஆயில் ஃபுல்லாக அந்த பொரியில் கோட் ஆகிற அளவுக்கு ஃபுல்லாக கிளறி விட்ருங்க. நல்லா டாஸ் பண்ணி இல்லை கை போட்டு கூட நீங்கள் செய்யலாம். இமீடியட்டாக சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. அடுத்தது இது மேலே தூவுறதுக்கு மசாலா. அது செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் உப்பு, ஜீனி, பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலை கிறிஸ்பியாக இருக்கானுங்கிறத செக் பண்ணிக்கோங்க. வத வதன்னு இருந்தால் லேசாக சூடு பண்ணிக்கோங்க. ஜீனி வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம். அவ்வளோதான். இந்த பவுடரை எடுத்து கொட்டி திரும்ப டாஸ் பண்ணி சுட சுட டீயோட இல்லை காஃபியோட ஈவினிங் ஸ்நாக்ஸாக நீங்கள் என்ன எடுத்தாலும் சரி இதை எடுத்து பாருங்கள். அதுக்கப்புறம் வேறு எந்த ஸ்நாக்ஸுமே நீங்கள் தேட மாட்டீங்க. Because அரிசி பொரி நமக்கு எல்லா வகையிலுமே உடம்புக்கு நல்லது செய்யும். டயட்டில் இருக்கிறவங்க கூட எவ்வளோ பொரி சாப்பிட்டாலும் வெயிட் ஏறாது, மற்ற பிரச்சனைகள் எதுவுமே வராது. ஸோ கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்ல ரெசிபிக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பசங்களை ஏமாற்றி சாப்பிட கொடுத்துட்டு ரெசிபி ஒர்க் அவுட் ஆச்சா இல்லையானுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.